தற்போது வந்துள்ள ஒரு முக்கிய செய்தியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். GBU படத்திற்காக இளையராஜா தரப்பில் இருந்து வக்கீல் நோட்டீஸ் ஆனது அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது இளையராஜாவின் பாடல்கள் 3 பாடல்களை GBU படத்தில் குட் பேட் அக்லி படத்தில் உபயோகப்படுத்தியதற்காக இளையராஜா தரப்பிலிருந்து வக்கீல் நோட்டீஸ் ஆனது தற்போது மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது. அதில் இளையராஜா தரப்பிலிருந்து கூறுவது என்னவென்றால், படமானது வெளியாகி அவருடைய பாடல் 3 பாடல்களை பயன்படுத்தி இருக்கின்றனர். அதனால் அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும், எழுத்துப்பூர்வமான மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு இழப்பீடாக 5 கோடி ரூபாயை கொடுக்க வேண்டும். கொடுத்த பிறகும் இல்லாமல் அந்த பாடல்களை அந்த படத்திலிருந்து முழுமையாக நீக்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டு வக்கீல் நோட்டீஸானது தற்போது மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு அனுப்பியுள்ளனர் இளையராஜாவின் வழக்கறிஞர் தரப்பினர். இது குறித்து நாம் வழக்கறிஞர் சைடில் கேட்டபொழுது, அதாவது அவருடைய பாடல்களை இதற்கு முன்பாகவே நாங்கள் கூறியிருக்கிறோம், அவருடைய இளையராஜாவின் பாடல்களை அது முன் அனுமதியோடு தான் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தாவிட்டால் நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் ஆனது நாங்கள் அனைவருக்கும் அனுப்புவோம் என்று முன்னதாகவே நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஆனாலும் அதை மீறி இப்பொழுது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான குட் பேட் அக்லி அஜித்துடைய படத்தில் இந்த 3 பாடல்களை பயன்படுத்தியதற்கு இளையராஜா தரப்பில் எந்த ஒரு அனுமதியும் பெறவில்லை என்று இளையராஜா தரப்பிலிருந்து கூறுகின்றனர். அதனால் நாங்கள் அனுப்பியிருக்கிற இந்த நோட்டீஸை அவர்கள் என்ன பதிலளிக்கிறார்களோ அதன்படி நாங்கள் அடுத்தபடியான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று இளையராஜா தரப்பிலிருந்து தெரிவிக்கின்றனர். இதே போல் இதற்கு முன்னதாக மஞ்சுமல் பாய்ஸ் போன்ற படங்கள் வந்த போதும் இளையராஜா தரப்பிலிருந்து தங்கள் பாடல்களை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தியதற்கான ஒரு இழப்பீடை கொடுக்க வேண்டும் என்று முன்னதாகவே அவர்கள் வழக்குகளை தொடர்ந்திருந்தனர். ஆனாலும் இப்பொழுது அஜித்தின் படம் பெரிய ஒரு பட்ஜெட் படமாக வெளியாகி தற்போது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இளையராஜா தரப்பிலிருந்து வக்கீல் நோட்டீஸானது அனுப்பப்பட்டிருப்பது மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது திரையுலகின் மத்தியில். ஏனால் மிகப்பெரிய ஒரு படம், அந்த படத்திற்கு பயன்படுத்திய பாடல்களை எப்படி ஒரு முன் அனுமதி இல்லாமல் பயன்படுத்த முடியும்? அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு முன்னதாகவே இளையராஜா தெரிவித்திருக்கிறார், அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினால் கண்டிப்பாக காப்பிரைட்ஸ், அதாவது அந்த தற்காப்பு அந்த உரிமை நாங்கள் கண்டிப்பாக கோர்ட்டில் நாங்கள் முறையிடுவோம் என்று முன்னதாகவே தெரிவித்திருக்கிறார். அதை மீறி தற்போது அஜித் படத்தில் இந்த பாடல் பிரச்சனையானது ஒரு பூதாகரமாக கிளம்பியுள்ளது.